Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரெண்டு வகையான சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த ரெண்டு சட்னியோட சுவைக்கு இனி ரெண்டு இட்லி சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் கப் கடலைப்பருப்பு, இது ஐம்பது கிராம் அளவு. மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது, மூணு பச்சை மிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, மூணு பல் பூண்டு. ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அதே சமயம் பருப்பும் கருகக்கூடாது, வெங்காயமும் கண்ணாடி பதத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு பல் பூண்டு, அரை இன்ச் அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடலாம். இப்போ இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு புதினா இலையை அழுத்தின மாதிரி எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட அரை கட்டு அளவு வரும். கூடவே ஒரு கை அளவுக்கு நறுக்கின மல்லி இலை. அளவான தீயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். மல்லி புதினா சுருளை வதங்கிருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு ஒரு முப்பது செகண்ட் வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, அஞ்சாறு புதினா இலையை ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளோட புதினா சட்னி ரெடி ஆயிருச்சு. கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த பருப்பு வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு கடுகு கருவேப்பிலை வரமிளகாய் தாளித்து கொட்டிடலாம். இட்லி தோசைக்கு பொருத்தமாக அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த ரெண்டு வகையான சட்னியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.